Good morning. நான் அதை முடிச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் ஃபீட்பேக்கில் சொல்கிறேன், சரிங்களா? வாய்ஸ் கிளியராக கேட்குதுங்களா? வாய்ஸ் ஆடியோ கிளியராக கேட்குதுங்களான்னு செக் பண்ணி சொல்லுங்கள். வாய்ஸ் வீடியோ கிளாரிட்டி கிளாரிட்டியாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கி நவம்பர் முப்பது வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் என்னென்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஓரலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் என்ன தமிழ் தினமணியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஐந்து வயதை கடந்தாலும் நீட் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு இடைக்கால உத்தரவு வந்து உச்சநீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தாலும் நீட் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தேசிய தகுதி தேர்வுக்கான நீட் தேர்வை இருபத்தைந்துக்கு மேற்பட்டோரும் எழுதலாம் என்று உச்சநீதிமன்றம் வியாழக்கிழமை இடைக்கால உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனினும் இது போன்ற தேர்வு எழுதுவோர்களின் முடிவு இந்த வழக்கின் இறுதி தீ உத்தரவுக்கு பொருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இறுதி தீர்ப்பை பொருந்தது தான் இந்த எக்ஸாம் எழுதுவோர்களுக்கான முடிவு வந்து இந்த வழக்கின் இறுதி உத்தரவை பொருந்தே அமையும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீட் எக்ஸாம் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க மட்டும் தான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சிபிஎஸ்சியோடைய அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனை எதிர்த்து வந்து கேரளா மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து த வழக்கு தொடுத்திருந்தாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தில். ஸோ அது சரியே அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிறகு வந்து இதனை வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில், டெல்லி உச்சநீதிமன்றத்தில். இப்போ டெல்லி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சு வயசை கடந்தாலும் வந்து நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஹெட்லைன்ஸ் தினமணி. அடுத்ததாக அடுத்ததாக இந்து தமிழ் திசையில் ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி த்ரீ வந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தோரு செயற்கைக்கோளை சுமந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது நம்ம பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி த்ரீ. நம்ம ஏற்கனவே தெரியும், நம்ம செயற்கைக்கோளோட மேனு ஹைசிஸ் சொல்லியிருந்தேன், அது பார்த்துக்கோங்க. அதான் ஒரு முக்கியமான ஹெட்லைன்ஸாக கொடுத்துருக்காங்க இந்து தமிழ் திசை. அதுக்கப்புறம் இந்து தமிழ் திசையில் அடுத்த ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மேகதாட்டு மேகதாட்டு உங்களுக்கு தெரியும், மேகதாட்டு அணை ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ மேகதாட்டு அணையை எதிர்த்து வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் இன்று மனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதனை எதிர்த்து வந்து கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் கண்டிப்பாக மனுக்கள் வந்து கோரப்பட போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்று மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. ஸோ காவிரி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவுகளை எடுத்தாலும் இதுக்கு வந்து வந்து கர்நாடக அரசு கொண்டு வந்த அந்த அந்த அறிக்கையை வந்து மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் வந்து அங்கீகாரம் கொடுத்தது வந்து சட்டவிரோதமானது. ஏனென்றால் காவிரி சம்பந்தப்பட்ட மற்ற மாநிலங்களுடைய ஒப்புதல், மற்ற மாநிலங்களோட அனுமதியோட தான் இதை நம்ம அறிக்கை வெளியிட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தகவல் அடிப்படையில் இந்த மனு வந்து தாக்கல் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதான் சொல்லியிருக்காங்க, மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு விரைவு அறிக்கை மத்திய நீர்வள ஆணையம் அளித்த ஒப்புதலை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு இன்று மனு தாக்கல் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காவிரி அறிக்கை குறுக்கே மேகதாட்டு என்ற இடத்தில் புதிய அணை கட்ட கர்நாடக அரசு நீண்ட காலமாக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்கு தமிழகம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ஸோ காவிரி குறுக்கே அணை, தடுப்பணை கட்டுதல், அப்புறம் குடிநீர் திட்டம் உள்ளிட்ட எந்த திட்டமாக இருந்தாலும் காவிரி நீரை பயன்படுத்தும் மாநிலங்களின் முன் அனுமதி பெற வேண்டும் என நடுவர் மன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இதனை எதிர்த்து வந்து அவங்க வந்து அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையை, அதாவது மனித மத்திய நீர்வள ஆணையம் வந்து கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் இன்று மனு தாக்கல் செய்ய போறாங்க. இந்து தமிழ் திசை. ம் அடுத்ததாக ரெண்டுலுமே வந்து ஹெட்லைன்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க, டெல்டா மாவட்டங்களுக்கு பலத்த மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருத்துறைப்பூண்டியெல்லாம் நேற்று முன்தினம்லாம் சரியான மழை. ஸோ அதனால் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலவுவதால் தமிழகத்தில் தென்பகுதியிலும் புதுச்சேரியிலும் உள்ளிட்ட பல சில சாரி சில இடங்களில் வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழை வாய்ப்புள்ளதாக அறிவிச்சிருக்காரு. யாருன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. தினமணி மற்றும் இந்து தமிழ் திசை. சாரி. அடுத்ததாக பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பாகிஸ்தான் பிரதமரான இம்ரான் கான் அவர்கள் தெரிவித்ததுக்காக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் திசையில ஹெட்லைன்ஸ்ல கீழே கொடுத்திருக்காங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளேன் என்று பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ பாகிஸ்தானில் கர்தார்பூரில் உள்ள சீக்கியர்களின் புனித தலம் மற்றும் இந்தியாவின் குர்தாஸ்பூர், அதாவது இந்தியாவில் குர்தாஸ்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த ரெண்டு இடத்தையும் இணைக்கும் ஒரு திட்டம் தான் அந்த நம்ம சொன்ன என்ன திட்டம், கர்தார்பூர் திட்டம். ஸோ இந்த கர்தார்பூர் திட்டத்தில் வந்து அடிக்கல் வந்து நாட்டும் பொழுது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மக்களின் மனநிலை மாறியுள்ளது. ஸோ சாரி இந்தியாவுடன் அமைதியை ஏற்படுத்த அவர்கள் விரும்புகின்றனர். ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்த நான் தயாராக உள்ளேன். இந்தியா பாகிஸ்தான் இடையான சமூக உறவுக்கு காக்கி பாகிஸ்தான் சாரி காஷ்மீர் காஷ்மீர் பிரச்சனை தான் தடையாக உள்ளது. காஷ்மீர் பிரச்சனைக்கு இராணுவ ரீதியில் தீர்வு காண முடியாது. காஷ்மீர் உள்பட்ட எந்த விவகாரம் குறித்தும் பேச்சுவார்த்தைக்கு நான் தயாராக உள்ளேன் என்று பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அவர்கள் தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தினமணியில சொல்லியிருக்காங்க. வேலூர் மான் வேலூர் விமான நிலையம் வரும் ஜூன் முதல் செயல்பட வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மத்திய அரசின் எந்த திட்டத்தின் கீழே வந்து இது விரிவாக்கப்பட உள்ளது அப்படிங்கிறது மிக குறிப்பிடத்தகுந்த விஷயம். உதான் திட்டத்தின் கீழ், அதாவது மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் இது கொண்டு வரப்படுது. ஸோ மத்திய அரசின் உதான் திட்டத்திற்கு கீழ் வேலூர் அருகேயுள்ள அப்துல்லாபுரம், அந்த அந்த இடத்தோட பேர் அப்துல்லாபுரம், அப்துல்லாபுரத்தில் உள்ள விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்யும் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் இந்திய வானூர்தி நிலையங்கள் ஆணைக்குழுவுக்கு சொந்தமாக நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் உள்ளன. ஸோ விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்யப்படுவதற்காக முதற்கட்டமாக அருகே உள்ள அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வருவாய்த்துறைக்கு சொந்தமான ஐம்பது ஏக்கர் நிலம் வந்து கையகப்படுத்தி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான பூமி பூஜை வந்து புதன்கிழமை நடைபெற்றது. ஸோ விமான நிலைய நிலையம் வரும் ஜூன் முதல் செயல்பட வாய்ப்புள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. வேலூர் வேலூர் ஓகே. அடுத்த தமிழகத்தில் லோக் ஆயுக்தா அமைக்கும் பணிகள் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோக் ஆயுக்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அமைச்சர்கள் சார்ந்தும் சரி, இல்லை வந்து அரசு அதிகாரிகள் மீறி ஏதாவது குற்றச்சாட்டு ஏற்பட்டுச்சுன்னா அதை விசாரிக்க அவங்களுடைய ஊழல் வழக்கை விசாரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். ஸோ இது இது தமிழகத்தில் வந்து விரைவில் செயல்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்திலே லோக் ஆயுக்தா அமைக்கும் பணி தொடக்கம். செயலாளர் முதல் காவலர் வரையிலான பணியிட நியமங்களுக்கு நியமங்களுக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்வர், அமைச்சர்கள், அரசு உயரதிகாரி மீது ஊழல் புகார்களை விசாரிக்கும் வகை செய்யும் லோக் ஆயுக்தாவை தமிழகத்தில் அமைப்பதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட தலைவர் யாரு, இதில் வேலை பார்க்குறவங்க யாரு அப்படிங்கிறத இனிமே தான் இதை தேர்தல் பணிகளை ஈடுபட்டு, அதாவது இந்த லோக் ஆயுத அமைப்பில் இருக்கிறவங்க, இதோட தலைவர் யாரு, இதோட உறுப்பினர்கள் யாருன்னு இனிமேல் தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. ஸோ அந்த தேர்ந்தெடுக்கிறது பட்சத்தில் எப்படி வந்து புகார்கள் வழங்குறது, வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து புகார் தெரிவிப்பார் தனது பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களை குறிப்பிட்ட புகார் தெரிவிக்கலாம். மேலும் யார் யார் மீது புகார் கொடுக்க போறீங்க, குற்றம் சாட்ட கூற விரும்புபவர்கள் அவருடைய பெயர், அலுவலகப்பூர்வமான பதிவு, முகவரி ஆகிய அன்றும் தெரிவிக்க வேண்டும். இந்த புகார்களை தபாலிலோ அல்லது லோக் ஆயுத அமைப்பின் செயலாளர் அல்லது அவரது அதிகாரம் அதிகாரம் அளிக்கப்பட்ட நபரில் அளிக்கலாம். மனுதாரர் அளிக்கும் புகார்களின் சட்டப்படி உறுதிப்படுத்தப்படாத விவகாரங்கள் இருந்தால் அவற்றை நிரூபிக்கவோ அல்லது போதிய ஆவணங்கள் தரக்குறவோ பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுக்கப்படும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒருத்தர் மேல ஒரு வந்து ஒரு அரசு கவர்மெண்ட் ஒருத்தர் ஊழல் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு மேலே ஒரு புகார் தெரிவிக்கிறேன்னு வைங்களேன். அது வந்து நிரூபிக்கப்படத்தில் இல்லை சட்ட ரீதியான எந்த ஆவணங்களும் இல்லாத பட்சத்தில் பதினஞ்சு நாள் அவகாசம் நமக்கு கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சு நாள் அவகாசத்தில் அதற்கு உரிய அந்த ஊழல் வாங்குவதற்கான ரீதியான எல்லா ஆவணங்களையும் நம்ம திரும்ப செலுத்தணும். அதாவது நம்ம புகார் தெரிவித்து அது சட்ட ரீதியாக ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுக்குறாங்க. அந்த பதினஞ்சு நாளில் நம்ம சரியான தகவலை கொண்டு போய் கொடுக்கணும். ஒருவேளை கொடுக்கலன்னா அந்த மனு நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இதில் விசாரணை அனைத்தும் வந்து மறைமுகமாக இருக்கும், வெளிப்படையான தன்மையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தினமணி ஹெட்லைன்ஸ் கீழே இதான் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது அடுத்ததாக விருதுநகர் மாவட்ட விவசாயிகள் பரிதவிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ மக்காச்சோளம் பயிரை வந்து எந்த புழுக்கள் வந்து அரிக்குது, இல்லை எந்த புழுக்கள் வந்து பாதிப்படைய செய்யுது அப்படின்னு கொஸ்டின்ஸ் ஒரு வேளை கேட்டாங்கன்னா அமெரிக்கன் படைப்புழுக்கள் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ வந்து பொதுவாக வந்து விவசாயிகள் வந்து மக்காச்சோளத்தை வந்து அமெரிக்கன் மக்காச்சோளம் தான் விவசாயிகள் வந்து பயிரிடுவதாகவும், இப்போ அந்த பயிர்களை வந்து அமெரிக்கன் படைப்புழுக்கள் வந்து அரித்து அதனால விவசாயம் பாதிக்கப்படுவதாக ஒரு நியூஸ் கொடுத்திருக்காங்க இந்து தமிழ் திசையில. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்னா, சமீபத்தில் மக்காச்சோளத்தை அழிக்கும் இல்லை மக்காச்சோளத்தை வந்து அழிக்கும் வந்து புழு என்ன புழு அப்படின்னு கேட்டால் ஆஸ்திரேலியா புழு, அமெரிக்கா புழு இந்த மாதிரி கேட்கலாம். அப்படி கேட்டால் அமெரிக்கன் படை புழுக்கள் என்பது மிகச்சரியான ஆன்சர். அதான் கொடுத்துருக்காங்க இந்து தமிழ் திசை. அடுத்ததாக இந்து தமிழ் திசையில் இன்றைக்கு நடுப்பக்கம் ஃபுல்லாக ஒருத்தர் தான் வந்து அங்கே அப்படியே இருக்காரு. அவர் யாருன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஸோ சிவாஜி கணேசன் அவர்களுடைய தனித்துவம், சிவாஜி கணேசன் அவர்களுடைய பெருமை, சிவாஜி கணேசன் அவர்களுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் வந்து இரண்டு பக்கம் நடுப்பக்கத்தில் வந்து அப்பட்டமாக அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ சிவாஜி கணேசன் எனும் தனித்துவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் வந்து இவர் தான் தமிழ் ஓர்மையில் அத்தனை வடிவங்களுக்கும் பரீட்சித்து பார்த்த ஒரே நடிகர் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள். அதே நேரத்தில் அமெரிக்காவில் சிவாஜி, அமெரிக்கர்களை அசரடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு சிவா கணேசன் சிவாஜி கணேசன் சாரை பற்றி ஒரு ஃபுல் ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. நடுப்பக்கம் இந்து தமிழ் திசை. அடுத்ததாக சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் பொருட்டு சிம்ம குரோலோன் தொண்ணூறு அப்படிங்கிற ஒரு இந்து தமிழ், அதாவது இந்து தமிழ் நடத்தும் பிரம்மாண்ட விழா வந்து சென்னையில் இன்று நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்து தமிழ் திசையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயல் நிவாரண நிதிக்காக தனது ஒரு மாத சம்பளத்தை ஆளுநர் வழங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புயலால் பாதிப்படைந்த மாவட்டங்களுக்கு நிவாரணத்துக்காக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை நேற்று வழங்கினார் சொல்லியிருக்காங்க. ஸோ கஜா புயலால் நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்கள் கடுமையான பாதிப்படைந்துள்ளன. ஸோ இந்த மாவட்டங்களுக்கு தற்போது மீட்பு பணி, நிவாரணப் பணிகள் நடந்து வருகின்றன. ஸோ புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றன. முதல்வர் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதியிலும் பொதுமக்கள், தொழிலதிபர்கள், அரசியல் கட்சி நிவா அரசியல் கட்சிகள் பலர் வந்து நிவாரணங்களை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் வந்து இன்றுடன் பணி ஓய்வு பெறுகிறார். ஸோ அதனை அடுத்து சிலை கடத்தல் வழக்குகளை இனிமேல் யார் விசாரிக்க போவதாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ தமிழகத்தில் வந்து சிலை கடத்தல் வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நியமிக்கப்பட்ட நம்ம ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பான முறையில் வந்து தமிழகத்தில் பல இடங்களில் சோதனை நடத்தி பல சிலைகளை வந்து அவர் வந்து மீட்டெடுத்தார். ஸோ அதன் அடிப்படையில் அவர்களுடைய இப்போ தற்போது வந்து இன்று அவருடைய பணி ஓய்வு பெறுவதால் அந்த சிலை வடத்தல் ஐ மீன் சிலை கடத்தல் வழக்குகளை இனிமேல் யார் விசாரிக்க போவதாக கேள்வி எழுந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க இந்து தமிழ் திசை.
அடுத்ததாக அதிக மழை அதிக அளவான திருத்துறைப்பூண்டியில் நூற்றி மூணு மில்லி மீட்டர் பதிவு செஞ்சு <coughs> மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் விடிய விடிய மழை பெய்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு முதல் விடிய விடிய இடை இடைவெளி விட்டு மழை பெய்தபடி இருந்தது. ஸோ நேற்று காலை முதல் வான மேக மே மேக மேகமூட்டத்துடன் காணப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெல்டா மாவட்டங்களில் விடிய விடிய மழை பெய்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்து தமிழ் திசை. அப்புறம் உங்களுக்கு தெரியும், துப்பாக்கி சூடு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வழக்கில் சம்பந்தப்பட்ட தொடர்பு வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருக்கதா தகவல்கள் சொல்லியிருக்காங்க. தினமணி, இந்து தமிழ் திசை ரெண்டுலுமே சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி பிரச்சனையில துப்பாக்கி சூடு நடத்தினது குறித்து வந்து வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதோட விசாரணை வந்து சீக்கிரம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி மற்றும் இந்து தமிழ் திசை. அடுத்ததாக பணமதிப்பு நீக்கம் மிக கொடுமையான நிதி அதிர்ச்சி அப்படின்னு முன்னாள் தலைமை பொருளாளர் பொருளாதார ஆலோ ஆலோசகர் அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் கருத்து தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ பணமதிப்பு நீக்கம் மிக கொடுமையான நிதி அதிர்ச்சி என்று முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகரான அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்தவரை பணமதிப்பு நீக்கம் குறித்து அரவிந்த் சுப்பிரமணியன் வெளிப்படையாக கருத்து எதுவும் தெரிவிக்காத நிலையில் தற்போது கூறியிருக்கிறார். என்ன கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணமதிப்பு நீக்க நடவடிக்கை மிக கொடுமையான நிதி அதிர்ச்சி என்று முன் அவர் கன்வே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பணமதிப்பு நீக்க நடவடிக்கை என்பது நாட்டில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய கொடுமையான நிதி அதிர்ச்சி. இதனால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஏழு பொருளாதார வளர்ச்சி ஏழு காலாண்டுகளில் ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக குறைந்தது என்று அவர் தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க இந்து தமிழ் திசை. அதுக்கப்புறம் விளையாட்டு செய்தி கடைசியில் சொல்கிறேன். ரெண்டுமே ஒரு விஷயம் தான் கன்வே பண்ணியிருக்காங்க முக்கியமானது. அப்புறம் வந்து இந்த எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை உங்களுக்கு தெரியும், என்எம்எம்எஸ். ஸோ ஏற்கனவே நம்ம க நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எட்டாம் வகுப்பு எழுதுறவங்க, எட்டாம் வகுப்பு படித்தவங்க ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. ஐ மீன் நேஷனல் லெவலில், அது மீன் தேசிய லெவலில் மத்திய அரசு சார்பில் இது வழங்கப்படுது. இதில் யார் பாஸ் ஆகுங்களோ உங்களுக்கு வந்து உதவித்தொகை வழங்குற ஒரு திட்டம் இந்த திட்டம். ஸோ அந்த திட்டத்துக்கான எக்ஸாம் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க, டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு சனிக்கிழமை டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறதா இருந்த இந்த எக்ஸாமினேஷன் நடைபெற அறிவிக்கப்பட்டுள்ள பு கஜா புயலால் பாதிப்படைந்த மாணவர்களை கருத்தில் கொண்டு இந்த தேர்தல் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க டிசம்பர் பதினஞ்சாம் தேதி. இது உங்களுக்கு புரியுதுல? என்எம்எம்எஸ் அப்படிங்கிற விஷயம். இது வந்து எட்டாம் கிளாஸ் படித்தவங்க இதில் யார் யார் தகுதி பெறுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உதவித்தொகை வழங்குற ஒரு திட்டம் இந்த திட்டம்.
அடுத்ததாக கஜா புயலால் பாதிப்படைந்த பகுதிகளுக்கு கல்லூரிகளின் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சரான கே ஏ அன்பழகன் அவர்கள் தகவல் சொல்லியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கஜா புயலால் பாதிப்பட்ட பகுதிகளில் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை குறைப்பதாக குறைப்பதற்காக தனியார் கல்லூரி நிர்வாகிகளிடம் பேச நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கே ஏ அன்பழகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஐந்து தேர்வுகளுக்கான விண்ணப்ப தேதி மாற்றம் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர் பணியிடங்களுக்கு உட்பட்ட ஐந்து தேர்வுகளுக்கான விண்ணப்பத்திற்கான தேர்வு ஐ மீன் கடைசி தேதி வந்து மாற்றம் தெரிஞ்சிருக்காங்க, முக்கியமாக இந்து அறநிலைத்துறையும். ஸோ இது வந்து முக்கிய இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜா புயலால் பாதிப்படைந்ததுனால அவர்கள் வந்து தேர்வு எழுதுவதற்கான கடைசி தேதி வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இது அப்படின்னு ரொம்ப முக்கியமான விஷயம். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செயலாளர் திரு நந்தகுமார் அவர்கள் வியாழக்கிழமை, அதாவது நேற்று தெரிவித்துள்ள அறிக்கையில், கூட்டுறவு சங்கங்களின் கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர், வரைவாளர், மூன்றாம் நிலை ஆகிய காலி பணியிடங்களுக்கு தேர்வு விண்ணப்பிக்க க கடந்த புதன்கிழமை கடைசி நாளாகவும், தோட்டக்கலை மற்றும் தோட்டக்கலை அலுவலகர் உதவி இயக்குநர்கள் காலி பணியிடங்கள் விண்ணப்பிக்க நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் கடைசி நாளாகவும், இந்து சமய அறநிலைத்துறை அப்புறம் செயலாளர் அப்புறம் நிலை வந்து நிலை எண் மூன்று மற்றும் நாலு காலி பணியிடங்கள் விண்ணப்பிக்க டிசம்பர் மூன்றாம் தேதி கடைசி நாளாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து கஜா புயல் மற்றும் கனமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் நலனை கருத்தில் கொண்டு இதனையடுத்து ஐந்து பணியிடங்களுக்கு காலி பணியிடங்களும் விண்ணப்பிக்க கடைசி தேதி டிசம்பர் பத்து ஆகும். அதாவது டிசம்பர் பத்து, பன்னெண்டு கிடையாது, டிசம்பர் பத்து டிசம்பர் பத்து டிசம்பர் பத்து. ஸோ டிசம்பர் பத்து தான் கடைசி தேதி. டிசம்பர் பன்னெண்டு வந்து கட்டணத்தை செலுத்த கடைசி தேதி டிசம்பர் பன்னெண்டு. மறந்துடாதீங்க, டிசம்பர் பத்து தான் கடைசி தேதி, டிசம்பர் பன்னெண்டுக்குள்ள கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து. தினமணி நான் சொல்லியிருந்தேன், துப்பாக்கி தூத்துக்குடி துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வந்து வருவாய் மற்றும் காவல்துறை மீது சிபிஐ வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்வி கல்வி வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் மராத்தியர்களுக்கு பதினாறு சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்க கோரிய செய்யும் மசோதா மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் வியாழக்கிழமை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஸோ எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சமீபத்தில் மராட்டியர்களுக்கு பதினாறு சதவீதம் இடஒதுக்கீடு மசோதாவை அளித்த மாநிலம் எது? ஆன்சர் வந்து மகாராஷ்டிரா. ஸோ அதான் சொல்லியிருக்க, மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் வியாழக்கிழமை ஒரு மணி தான் நிறைவேற்றப்பட்டது. ஸோ இதை வந்து அறிமுகம் செஞ்ச முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், அதாவது மகாராஷ்டிராவோட முதல்வர் பேர் தேவேந்திர பட்னாவிஸ். ஸோ தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இதை தொடர்ந்து இந்த மசோதா எந்த எதிர்ப்பும் இன்றி ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து பேசிய நரேந்திர பட்னாவிஸ் அவர்கள் இடஒதுக்கீடு மசோதாவை ஒருமனதாக நிறைவேற்ற ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஐ மீன் அளித்த எதிர்க்கட்சிகளுக்கு நன்றி தெரிவித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, மராத்தியர்களுக்கு பதினாறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க மாநிலம் மகாராஷ்டிரா.
அடுத்ததாக அனைத்து வீடுகளுக்கும் மின்சாரம் எட்டு மாநிலங்கள் இலக்கை எட்டி சாதனை படைத்துள்ளதாக மத்திய மின்துறை இணையமைச்சர் ஆர் கே சிங் அவர்கள் தெரிவித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க புதுடெல்லியில. ஸோ அனைத்து வீடுகளுக்கும் மின்சார வசதி அளிக்கப்படும் சௌபாக்கிய திட்டம் கேட்கலாம். சௌபாக்கிய திட்டம் எதற்கானதுன்னா அனைத்து வீடுகளுக்கும் மின் வசதி அளிக்கும் திட்டத்திற்கான பேர் தான் சௌபாக்கியா. ஸோ சௌபாக்கியா திட்டத்திற்கு எட்டு மாநிலங்கள் நூறு சதவீதம் வீடுகளுக்கு மின் வசதி அளிக்கும் எட் இலக்கை எட்டி சாதனை படைத்துள்ளதாக மத்திய மின்சாரம் மற்றும் புதிய மற்றும் புதுப்பிக்கவல்ல எரிசக்தி துறை இணையமைச்சர் ஆர் கே சிங் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களை சேர்ந்த நாலு கோடி ஏழை குடும்பங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மின்சார வசதி ஏற்படுத்தி தர இலக்கை நிர்ணயித்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய இந்நிலையில் மத்திய அமைச்சர் ஆர் கே சிங் தலைமையில் அனைத்து மாநிலங்களும் மின்துறை மற்றும் மின் எரிசக்தி துறைகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்க கூட்டம் டெல்லியில் வியாழக்கிழமை நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து எந்தெந்த எந்தெந்த மாநிலங்களை வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சௌபாக்கிய திட்டத்தின் கீழ் மத்திய பிரதேசம், திரிபுரா, பீகார், ஜம்மு காஷ்மீர், மிசோரம், சிக்கிம், தெலுங்கானா, மேற்கு வங்காளம் ஆகிய எட்டு மாநிலங்களில் நூறு சதவீதம் இலக்கை எட்டியுள்ளன. இதில் மூலம் மொத்தம் பதினைந்து மாநிலங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ எட்டு ஏ எப்படி பதினேழு பதினெட்டு பதினஞ்சுன்னு சொல்றாங்கன்னா ஏற்கனவே வந்து ஏழு மாநிலங்களை வந்து முழுமையடைஞ்சதா சொல்றாங்க. எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் மூலம் மொத்தம் பதினைந்து மாநிலங்கள் இலக்கை எட்டியுள்ளது. ஸோ தமிழகம், குஜராத், கோவா, ஆந்திர பிரதேசம், கேரளா, பஞ்சாப், யூனியன் பிரதேசங்கள் ஆகியவை நூறு சதவீத வீடுகளில் மின் வசதி அளித்து இலக்கை ஏற்கனவே எட்டியுள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்கணுமோ ஏற்கனவே எட்டியுள்ள லிஸ்ட்ல இருக்கோம். இப்போ இருக்கிற எட்டு வந்து மத்திய பிரதேஷ் மற்றும் திரிபுரா, பீகார், ஜம்மு காஷ்மீர் மற்றும் மிசோரம், சிக்கிம், தெலுங்கானா, மேற்கு வங்காளம். ஸோ இவங்க வந்து இப்போ எட்டியிருக்கதா சொல்லிமை பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கிற மாநிலங்களையும் அதிவிரைவில் வந்து அனைத்து வீடுகளிலும் வந்து மின்சாரம் வந்து வழங்கப்படும் இந்த திட்டத்தின் கீழ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கிடையில வந்து நம்ம இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் எரிசக்தி துறையின் முதன்மை செயலாளர் முகமது நிஜாமுதீன் அவர்கள் பங்கேற்கல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் செயல்பட்டு வரும் வரும் சூரிய சக்தி, காற்றாலை, மின்சக்தி உள்ளிட்ட திட்டங்களை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் தமிழகத்தில் அண்மையில் கஜா புயலில் ஏராளமான மின்கம்பங்கள், சாதனங்கள் வந்து உள்ளிட்டவை சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ முடிந்தளவு தேவையான தே- உதவிகளை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதை கவனத்தில் கொள்ளுமாறு அமைச்சர் ஆர் கே சிங்குக்கு அவர் கூறியார் கூறினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கஜா புயலால் பாதிப்படைந்த இப்ப இருக்கிற இதுக்கு வந்து உதவிகள் கோரி வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசின் சார்பில் வந்து தமிழக அரசின் எரிசக்தி துறையின் முதன்மை செயலாளர் முகமது நிஜாமுதீன் அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு என்பது மிக குறிப்பிடத்தக்கது, நம்ம கவனிக்கத்தக்கப்பட வேண்டிய விஷயம். தினமணி. டெல்லியில் விவசாயிகள் பேரணி நாடு முழுவதும் இருந்து ஏராளமானோர் பங்கேற்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விவசாயிகளின் வங்கி கடன் தள்ளுபடி செய்யும் செய்யவும், ஸோ விவசாயிகள் விளைபொருட்களை கட்டு கட்டுப்படியாகவும் கூடிய விலையை நிர்ணயம் செய்யவும் சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என்று அகில இந்திய விவசாயிகள் போராட்ட ஒருங்கிணைப்பாளர் குழு சார்பில் விவசாயிகள் பேரணி டெல்லியில் டெல்லியில் வியாழக்கிழமை நடைபெற்றது, நேற்று நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை அடுத்து விவசாயிகள் பங்கேற்பு மாபெரும் பொதுக்கூட்டம் நாடாளுமன்ற சாலையில் வெள்ளிக்கிழமை இன்று நடைபெறப் போவதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க.
ஸோ இவங்க என்னென்ன கோரிக்கை வச்சு இந்த போராட்டம் நடத்துறாங்கன்னா, வேலை வாய்ப்புகளை கூடுதலாக உருவாக்க வேண்டும், அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியமாக பதினெட்டாயிரமாக நிர்ணயிக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்ட திருத்தங்களை கைவிட வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை வைத்து இந்த விவசாயிகள் ஓரளவு ஐ மீன் உலகளவில் இருக்க நம்ம ஒரு ஒட்டுமொத்தமாக விவசாய பேரணிகள் இதை வந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்கிறாங்க. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் வங்கி கடன் தள்ளுபடி செய்யவும் விவசாய விளைபொருட்கள் பொருட்கள் செய்யவும் சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என்று அகில இந்திய விவசாயிகள் போராட்டம், அகில இந்திய விவசாயிகள். அடுத்ததாக அரசு நிதியை பயன்படுத்த ராஜபக்சே அவர்களுக்கு வந்து தடை விதித்து இலங்கை நாடாளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உங்களுக்கு வந்து இதோட ப்ராப்ளம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது இலங்கையில் அதிபர் சிறிசேனாவின் சர்ச்சைக்குரிய முறையில் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் அதிபரான மஹிந்த ராஜபக்சே அவர்கள் அரசு நிதியை பயன்படுத்துவதற்கு தடை விதித்த அந்நாடு நாடாளுமன்றம் வியாழக்கிழமை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சிறிசேனா அவர்களுடைய ஆதரவில் வந்து வந்து ராஜபக்சே அவர்கள் வந்து பிரதமராக நியமிக்கப்பட்டார். இதை வந்து அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற நாடாளுமன்றம் எதிர்ப்பு வந்து எதிர்ப்பலைகளை தெரிவித்தது. இருந்த போதிலும் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாத பட்சத்தில் இப்போ அங்கே இருக்கிற நாடாளுமன்றம் ஒருமித்த கருத்தோடு என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபக்சே அவர்கள் எந்த விதமான ஒரு தீர்மானத்துக்கு எந்த விதமான காரணத்துக்காகவும் அரசு நிதியை பயன்படுத்தக்கூடாது என்று நாடாளுமன்றத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், புவனேஸ்வரில் புவனேஸ்வரில் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடக்குது. ஸோ இதோட இரண்டாவது ஆட்டத்தில் வந்து அர்ஜென்டினா நியூசிலாந்தை வென்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்தியா ஜெயிச்சிருக்கு, இப்போ அர்ஜென்டினா ஜெயிச்சிருக்கு. இது அப்படியே அப்டேஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. கடைசியில் வின்னிங்ல யாராவது இருப்பாங்க, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? பதினாலாவது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் ஒடிசா தலைநகரம் புவனேஸ்வரம் நடைபெற்று வருகிறது. தொடக்க நாளான புதன்கிழமை நடைபெற்ற ஆட்டங்களில் இந்தியா பெல்ஜியம் அணிகள் வென்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவும் பெல்ஜியம் வென்றிருக்கு, இப்போ அர்ஜென்டினா வென்றிருக்கு. அடுத்ததாக ஏற்கனவே பார்த்தேன் ஏற்கனவே பார்த்தோம் இந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அணியில் வந்து மிதாலி ராஜ் அவர்கள் வந்து அவங்களை வந்து அணியிலிருந்து நீக்கப்பட்டது ஒரு பெரிய சர்ச்சைக்கு உண்டாயிருக்கு. ஸோ அவங்க தரப்புல இருந்து, அதாவது ரமேஷ் பவார் அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன என்ன தகவல்கள் சொல்லியிருக்காங்கன்னா, விசாரணை நடைபெற்று வருதுன்னு சொன்னேன். ஸோ மிதாலி ராஜ் அவர்களை அணியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான உரிய காரணங்களை கேட்டு வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நிர்வாகம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கிந்திய தீவுகளில் தனது சொந்த சாதனைகளுக்காக மிதாலி ராஜ் அவர்கள் ஆடினார்கள் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அணியின் வெற்றிக்காக வகுக்கப்பட்ட செயல் திட்டங்களை அவர் செயல்படவில்லை. மிதாலி ராஜியின் பேட்டிங்கை சீரமைக்க பயிற்சியாளர்கள் நான் மிகவும் சிரமப்பட்டிருந்தேன். பயிற்சி ஆட்டங்களில் அவர் துரிதமாக ரன்களை குவிக்க முடியாததால் தனியா பாட்டியாவை தொடக்க வீராங்கனையாக களமிறக்கினோம். ஸோ பவர் பிளேவில் எவ்வாறு ஆட வேண்டும் என்பதே முக்கியம். ஸோ ஓப்பனிங் நிலையில் இருந்து மாற்றினால் அணியை விட்டு விலக்கி விடுவேன். அதாவது ஓப்பனிங் நிலையிலிருந்து என்னை மாறின ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ல இருந்து என்னை விலக்கிட்டீங்கன்னா நான் அணியிலிருந்து விலகி விடுவேன் என்று பயிற்சியாளர்கள் பிளாக்மெயில் செய்ததாக வந்து அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மிதாலி ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பாக மிதாலி ராஜ் சுட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பவாரின் குற்றச்சாட்டை எனது வாழ்க்கையின் இருண்ட நாளாக கருதுகிறேன். இந்திய அணிக்காக எனது ஆட்டம் இருபது ஆண்டுகள் ஆடியும் இதனால் வீணானது. என் தேசப்பற்றையும் சந்தேகிக்கின்றனர். எனது கிரிக்கெட் வாழ்க்கையும் முடித்துவிட பவார் திட்டமிட்டுள்ளார். சிஓஏ உறுப்பினர் டயானா எடுல்ஜி பாரபட்சம் பார்த்து நடத்துவதாக மிதாலிராஜ் அவர்கள் குற்றம் சாட்டியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்தை தான் இந்து தமிழ் திசையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம நேற்றே பார்த்தோம், வெற்றிகரமாக இப்போ இப்போ ஃபஸ்ட்டே பார்த்தோம், வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி த்ரீ முப்பத்தி ஒரு செயற்கைக்கோளுடன் திட்டமிட்டபடி நிலைநிறுத்தம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினாலு ராக்கெட்டுகளை வந்து ஏவ திட்டமிட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பன்னிரெண்டிலிருந்து பன் பன்னி பதினாலு பன்னிரெண்டிலிருந்து பதினாலு ராக்கெட்டுகள் ஏவ திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் கே சிவன் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. So P S L V C forty three திட்டம் வெற்றி வெற்றி அடைந்ததை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் தொடர்பு, புவி கண்காணிப்பு, அறிவியல் ஆய்வு, கடல்சார் ஆய்வு உள்ளிட்ட பயன்பாடுகளுக்காக பல்வேறு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியுள்ளது. இதன்படி தற்போது நாற்பத்தேழு செயற்கைக்கோள்கள் சுற்றுவட்ட பாதையில் இயங்கும்படி தகவல்கள் அனுப்பி வருகின்றன. ஸோ ஜிசாட் பதினொன்று டிசம்பர் அஞ்சில் ஏவப்பட உள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஜிசாட் ஸோ ஆண்டுதோறும் குறைந்தது பதினாலு விண்வெளி ஆய்வு திட்டங்களையாவது முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வருகிறோம். அதன்படி அடுத்த ஆண்டுகள் இந்த இலக்கை எட்ட திட்டமிடப்பட்டுள்ளோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிசாட் செயற்கைக்கோளானது டிசம்பர் அஞ்சாம் தேதி பிரெஞ்சு கயானாவில் இருந்து செலுத்தப்பட உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து G S L V mark two, Chandrayaan two, GSAT F பதினொன்று ஸோ என பல்வேறு திட்டங்களை அடுத்தடுத்து செயல்படுத்த உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டம் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அது சாத்தியமாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் <coughs> சாரி ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஹெட்லைன்ஸ். ஸோ இதுக்கான இதை நான் சீக்கிரம் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு டெக்ஸ்ட்டை அடித்து நான் உங்களுக்கு கீழே அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ டெலிகிராம் லிங்க்கை நான் உங்களுக்கு கீழே அப்டேட் பண்ணிடுறேன், பாருங்கள். சரிங்களா? முடிச்சுக்கலாமா? Thirty one satellite thirty one satellite முப்பத்தி ஓரு செயற்கைக்கோள்கள், முப்பத்தி எட்டு கிடையாது. ஓகே, பாய். சாரி, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளோவில் கொஞ்சம் இது இருக்கும், லோ இருக்கும், முடியலை, அதனால தான் என்னால் ஃப்ளோவாக பேச முடியல. நான் சீக்கிரம் சரிப்படுத்திடுறேன், சரிங்களா? Okay, thank you thank you so much.
ஆர்பிஎஃப் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Seven three zero five six zero two zero one ஜீரோவுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ம் சரியா? எஸ்கே குரூப்ஸ் அவங்களுக்கு சொல்கிறேன். ம் ஓகே, பிடிச்சிக்கலாமா? Thank you, thank you so much. Bye.